அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, வணக்கம். ரிஷப ராசியினருக்கு SevvaiPeayarchi palangalai நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அவர் ரிஷப ராசியில் இருப்பார். செவ்வாய் தங்களுக்கு ஏழாம் இடமாகிய கலஸ்திரஸ்தானத்திற்கும் பன்னிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்துக்கும் உரியவர். இதுவரை ஆறாம் இடத்திலிருந்த செவ்வாய் பகவான் நீச்ச சூரியனுடன் இணைந்து தங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தார். விளைச்சலில் பாதிப்பு, கடன் தொந்தரவுகள், கடும் வெயிலில் உழைத்திருப்பீர்கள். இனி அந்த நிலைமை அனைத்தும் மாறும். கால்நடைகளின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும். இனிமேல் கால்நடைகளுக்கு நோய் நொடி இருக்காது. இனி அந்த நிலைமை அடியோடு மாறும். தடங்கலான சுபகாரியங்கள் நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். பங்காளிகளுக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் விலகும். சகோதர ஒற்றுமை மேலோங்கும். பாகப்பிரிவினை சுமூகமாக நடைபெறும். கோர்ட் கேஸ் வழக்கு போன்றவை சுமூகமாக முடியும். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம். பில்டிங் கான்ட்ராக்டர்களுக்கு அரசு சம்பந்தமான ஒப்பந்தங்கள் தங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். வயல்வெளிகள் வேலை செய்பவர்களுக்கு உழைப்பும் அதிகம், பயிர் விளைச்சலும் அதிகம், நல்ல வருமானத்தை பார்க்கிறார். பார்க்கலாம். விவசாயத்துக்கு தேவையான அடிப்படை வசதி, உரங்கள், விதைகள், மருந்துகள் தாராளமாக கிடைக்கும். ஆக மொத்தம் செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திற்கு செல்வது நன்மை பயக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை உண்டாகும். குரு மங்கள யோகம் உண்டாகும். கோயிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.